அல் உஸ்லத்து ராஹத்தும் மின் குலாத்தி சூ. அதாவது கெட்ட நண்பர்களை விட, கெட்ட பழக்க வழக்கம் உடையவர்களை விட, கெட்ட உறவுகளை விட தனிமை ராஹத்தானது. தனிமை அல் உஸ்லத்து ராஹத்துன் மின் ஹுலதா இஸ்ஸு, கெட்ட நண்பர்களை விட தனிமை சிறந்தது. 6494வது இலக்கம். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், கீல யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரத்தில் கேட்கப்பட்டது. அதாவது இன்னொரு அறிவிப்புல வந்து ஜா அராபியுன் இலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் வந்தார். ஃபகால யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, அய்யுன் நாசி கைர், மக்களில் எவர் சிறந்தவர், மக்களில் எவர் சிறந்தவர்? கால ரஜுலுன் ஜாஹத பினஃப்ஸிஹி வ மாலிஹி, ஒரு மனிதர் தனது சொத்தாலும் தனது ஆத்மாவாலும் தனது உயிர் உடலாலும் உயிராலும் போராடுகிறார், அல்லாஹ்வுடைய பாதையில முஜாஹதா ஜிஹாது செய்கிறார், அவர் சிறந்தவர். வரஜுலுன் ஃபீ ஷிஅபின் மினஷ் ஷிஆப் யஅபுது ரப்பஹ் வயதஉ ன்னாசு மின் ஷர்ரிஹி, வயதஉ ன்னாஸ மின் ஷர்ரிஹி. அதாவது வரஜுலுன் ஃபீ ஷிஅபின் மினஷ் ஷிஆப், ஒரு மனிதர் ஒரு ஒதுக்கமான இடத்துல, ஒரு மலை இருக்குது, ரெண்டு மலை இருக்குது, மலைக்கு இடையில உள்ள பகுதி, மலை அடிவாரம், மலை, இந்த மலையில ஒதுங்கக்கூடிய பகுதிகள் இருக்குது, இந்த மாதிரியான ஒரு ஒதுக்கமான பகுதியில் போய் அல்லாஹ்வை மட்டும் என்ன செய்கிறாரு, வணங்கி அந்த இபாதத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். வயத உன்னாச மின் ஷர்ரிஹி, எப்படி ரசூலுல்லாஹ் சொல்றாங்கடா, தன்னால் மக்களுக்கு தீங்கு வரக்கூடாது என்று வாழ்கிறார், மக்களுடைய தீங்கு தனக்கு வரக்கூடாது என்று வாழ்கிறார் அல்ல. அப்படித்தான் நிறைய பேர் தனியை வணங்கினா நினைப்பாங்க, எனக்கு இந்த மக்களோட பழகி அவங்களோட கெட்ட செயலாம் நம்மளுக்கு வந்து நம்ம கெட்டு போறது நம்ம விரும்பல அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லல. வயத உன்னாச மின் ஷர்ரிஹி, இவருடைய தீங்கு போய் மனிதர்களை பாதிக்காமல் இருக்க தனியே வணங்குகிறார். இதுதான் ரசூலுல்லாஹ். அந்த தனியே வணங்குறவன்ட்டு இருக்க வேண்டிய சிந்தனை என்ன தெரியுமா? மக்கள்லாம் கெட்டவங்க, நான் நல்லவன் அர்த்தம் அல்ல, எனது கெடுதி போய் மக்களுக்கு போய் அந்த பாவம் எனக்கு வரக்கூடாது, இப்படித்தான் நினைக்கணும். வயத உன்னாச மின் ஷர்ரி, இப்படி வணங்கக்கூடியவரும் மிகவும் சிறந்தவர், இப்படி வணங்கி வாழக்கூடியவரும் மிகவும் சிறந்தவர். தனது தீங்குகள் மக்களுக்கு போய் வாழ சேராமல் இப்படி வணங்கக்கூடியவர் மிகவும் சிறந்தவர். இது எல்லா இடத்திலும் ரசூலுல்லாஹ் அஃதலியத்தன்னு சொல்லல, இது எல்லா இடத்திலும் சிறந்தன்னு சொல்லல. சில இடங்கள்ல சமூக வாழ்க்கை தான் மிகவும் சிறந்தது, சமூக வாழ்க்கை தான் மிகவும் சிறந்தது. தனிமை இவரது வாழ்க்கையை பாதிக்குமாக இருந்தார். இதனால தான் இமாம் புகாரி எப்படி தலைப்பு போடுறாரு, அல் உஸ்லத்து ராஹா, தனிமையில் இருப்பது மிகவும் சிறந்தது, மின் ஹுலதா இசு, கெட்ட நண்பர்களை விட, கெட்ட உறவுகளை விட. அப்படின்னா நல்ல உறவு இருந்தால் அவர்களோட வாழ்றதா என்னது சிறந்தது என்பதை புரிந்து கொள்கின்ற அமைப்பில் இமாம் புகாரி அவர்கள் என்ன செய்கிறார்கள், தலைப்பு போடுவதை நம்ம பார்க்கலாம். அன்புள்ள சகோதரர்களே, அதாவது இறுதியான சில செய்திகள் என்னன்னு சொன்னால் 6495வது இலக்கம் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அதே செய்தி தான். யஅதி அலன் நாசி ஜமான், மக்களுக்கு ஒரு காலம் வரும், ஹைரு மாலி ரஜுலில் முஸ்லிம் அல் கனம், அவருக்கு சிறந்த சொத்தாக ஆடுகள் இருக்கும், அவருடைய சிறந்த சொத்தாக ஆடுகள் இருக்கும். யத்பஉ பிஹா ஷஅஃபல் ஜிபாலி வ மவாகி அல் கத்தர் யஃபிர்ரு பிதீனிஹி மினல் ஃபிதன். மலை அடிவாரங்கள், மலை பிரதேசங்கள், அதே போல மழை பெய்யக்கூடிய, அது கல்மலையை சொன்னேன், அடுத்தது மழை பொழியக்கூடிய இடங்கள், இந்த இடங்களுக்கெல்லாம் அவர் போய் என்ன செய்ய தன் ஆடுகளோடு வாழ்ந்து கொண்டிருப்பார். எதற்காக அப்படி போவார் தெரியுமா? யஃபிர்ரு பிதீனிஹி மினல் ஃபிதன், ஃபித்னாக்களுக்குள் தான் அகப்பட்டு விடாமல், ஃபித்னாக்களுக்குள் தான் அகப்பட்டு விடாமல். அப்படி என்றா என்ன? இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க சொல்லக்கூடிய ஃபித்னா என்ன தெரியுமா? ஒரு சினிமா ஹோல் இருக்குது, இந்த ஃபித்னால் நான் அகப்படக்கூடாது அப்படின்றது ஏண்ட ஈமானுடைய பலகீனத்தால் நான் ஓடுறது. ஏன் ஒரு சினிமா ஹோல், ஒரு தவறான ஒரு சூழல், இதுலேருந்து விலகிறதெல்லாம் ஒத்தனை கஷ்டமாகிறது வந்து ஈமானிய பலகீனத்தால். அதை சொல்ற ரசூலுல்லாஹ் இங்க ஒருவருடைய ஈமான் உச்சகட்டத்தில் நல்ல ஒரு மனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். முஸ்லிம்கள் முஸ்லிம்களுக்குள்ள என்ன செய்றாங்க? சச்சரவு சண்டை பிடிக்கிறாங்க. அங்க வாழேந்த வேண்டி வருது, அங்க வாழேந்தி போராட வேண்டி வருது. வெட்டினா யாரை வெட்ட வேண்டி வரும்? ஒரு முஸ்லீமை வெட்ட வேண்டி வரும். அந்த ஃபித்னாலேருந்து என்ன செய்றாரு? ஒரு இதைத்தான் ரசூலுல்லாஹ் ஃபித்னான்னு சொன்னாங்க. இதைத்தான் ஃபித்னா. மற்றது பொதுவான ஃபித்னா. இந்த ஃபித்னால இருந்து தப்பி ஓடி போய் என்ன செய்றாரு? தனியே வாழ்றாங்க. இதைத்தான் நபித்தோழர் கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, இந்த மாதிரி முஸ்லிம்களுக்குள்ள முஸ்லிம்கள் வாள் எடுத்து வெட்டி கொண்டா நான் என்ன செய்ய? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உன்னோட வாளை உடை, உன்னோட வீட்டுக்கு இல்சம் பைத்தக் வபுக்கி அலா ஹதீஅத்திக், உன் பாவத்துக்காக வீட்டில் ஏறி. அப்ப அது வந்து வலவு துகிலத் அலைய, அந்த ஃபித்னா என் வீட்டுக்குள்ள அதாவது வரம்பு மீறி நுழைந்தால் ரசூலுல்லாஹ் அவர் என்ன சொல்றாங்கன்னா, உன்னோட உயிர் போனாலும் வாளை தூக்கிறாத முஸ்லிமுக்கு எதிராக, உனது பாவம் அவருடைய பாவம் என்ன செய்யட்டும். அதாவது குன் ஹைர இப்னை ஆதம், ஆதமுடைய மக்களில் இரண்டு பேரில் சிறந்தவராக நீ இருந்து விடு. நான் குன் ஹைர இப்னை ஆதம், ஆதமுடைய மக்கள் சிறந்தவராக எப்படி இருந்தார் அவரே? நீ என்ன கொலை செஞ்சாலும் நான் உன்னை கொலை செய்ய கை நீட்ட மாட்டேன், அப்படி இருந்து விடு, அப்படி இருந்து விடு என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இந்த ஃபித்னாவுக்கு பயந்து அவர் என்ன செய்றாரு? தனக்கு வந்து நான் ஒரு முஸ்லிம்ல கை வச்சிடக்கூடாது என்பதற்காக வேண்டி ஓடுறார். ஓடி போய் தனியே வாழ்றாரே, இவர் சிறந்தவர், நான் இவர் சிறந்தவர் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள்.